மேம், இன்னைக்கான டாபிக் வந்து சூரசம்ஹாரம் மேம். அதாவது கந்த சஷ்டியோட கடைசி நாள் சூரசம்ஹாரம் ரொம்ப விமர்சையா, நீங்க சொன்ன மாதிரி சென்ற பதிவுல சொன்ன மாதிரி திருச்செந்தூர் ஆலயத்துல ரொம்ப விமர்சையா நடைபெறும்.
ஆமா.
எல்லா ஆலயத்திலயுமே சூரசம்ஹாரம் அப்படின்றத இன்னைக்கு வைப்பாங்க. அதனுடைய சிறப்புகளை பத்தியும் மறுநாள் திருக்கல்யாணம், திருக்கல்யாணத்தை பத்தியும் மக்களுக்காக சொல்லுங்க.
சஷ்டி ஆரம்பத்துல வந்து யாகசாலை ஆரம்பிப்பாங்க. அந்த யாகசாலை வந்து ஆறு நாளுமே அந்த யாகசாலையில வந்து யாகம் வந்து போய்கிட்டு இருக்கும். இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு, அதாவது ஆறு நாள் போரை போய் பண்ணக்கூடிய முருகப்பெருமானின் பெயர் வந்து ஜெயந்திநாதன் அப்படின்னு பேரு. திருச்செந்தூருக்கே ஜெயந்திபுரம் தான் பேரு. ஸோ இந்த ஜெயந்திநாதன் தான் போய் சண்டையெல்லாம் போடுறாரு. வெற்றி அப்படின்னாலே ஜெயந்தி. சிக்கல்ல பார்க்கலாம். சிக்கல்ல வந்து அப்படியே போர் முடிஞ்சோடனே சுவாமிக்கு முகமெல்லாம் வேர்க்கும். இன்றைக்கும் நடக்கிறது அது. அப்படியே துணியால் ஒத்தி எடுப்பாங்க முகத்தை, சிக்கல் சிங்கார வேலனுக்கு. இங்கே திருச்செந்தூரில் வந்து ஃபுல்லாக சகஸ்ரலிங்கம் பக்கத்தில் அங்கே வந்து புல்லரிக்குது எனக்கு சொல்லும் போதே வந்து.
சூரசம்ஹாரம் எப்படி வந்தது, ஏன் வந்தது, முருகர் வந்து எப்படி வதம் பண்ணார் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. அதோட மட்டும் இல்லாம திருக்கல்யாணம் வரைக்கும் சொல்லியிருக்கீங்க. முழுமையான கந்த சஷ்டி அப்படின்னா அந்த திருக்கல்யாணத்தோட தான் முடியுது இல்லையா?
ஆமாம். ஸோ கல்யாணம் ஆகாதவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து சூரசம்ஹாரம் மேம். அதாவது கந்த சஷ்டியோட கடைசி நாள் சூரசம்ஹாரம் ரொம்ப விமர்சையா, நீங்க சொன்ன மாதிரி சென்ற பதிவுல சொன்ன மாதிரி திருச்செந்தூர் ஆலயத்துல ரொம்ப விமர்சையா நடைபெறும்.
ஆமாம்.
எல்லா ஆலயத்திலயுமே சூரசம்ஹாரம் அப்படின்றத இன்னைக்கு வைப்பாங்க. அதனுடைய சிறப்புகளை பத்தியும் மறுநாள் திருக்கல்யாணம், திருக்கல்யாணத்தை பத்தியும் மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஸ்கந்த புராணம் தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் திருச்செந்தூரில் பார்த்த வரைக்கும் இந்த சஷ்டி ஆரம்பத்தில் வந்து யாகசாலை ஆரம்பிப்பாங்க. அந்த யாகசாலை வந்து ஆறு நாளுமே அந்த யாகசாலையில் வந்து யாகம் வந்து போய்கிட்டு இருக்கும். இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு, அதாவது ஆறு நாளும் முருகப்பெருமான் கடுமையாக போர் புரிகிறாரு. இப்போ இருக்கக்கூடிய முருகன் கோயிலை விட அப்போ இது நிகழ்ந்தது எப்போ அப்படின்னா எவ்வளவோ யுகங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. முதல்ல வந்து வீரபாகு வந்து தன்னுடைய படைத்தலைவர்களோட அங்கே போனாராம். ஸோ அங்கே போன இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு பக்கத்தில், அதாவது அழகாபுரி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இவங்க எல்லாருமே உட்காந்து இந்த போரை பற்றி பேசினதோ இல்லை அவங்க வந்து படைத்தலைவர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு மீட்டிங்கு டிஸ்கஷன்லாம் பண்ணது வந்து அழகாபுரி. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அழகாபுரி அப்படிங்கிறது ஸ்ரீலங்காவினுடைய, ஸ்ரீலங்கா தான். இப்போ தான் அது ஸ்ரீலங்கான்னு. அந்த காலத்தில் ராவணன் இருந்த காலத்தில் அது அழகாபுரி அப்படின்னா அதுக்கு பேரே.
அப்போ இந்த நீங்க இன்னைக்கும் எத்தனை வந்து பாருங்களேன், ஸ்ரீலங்கால நமக்கு முருகன் கோவில், நல்லூர் முருகன் இருக்காரு, அதே மாதிரி ஆஹ் கதிர்காமம் இருக்கு, அங்க முருகன் பக்தர்களும் அதிகமாக இருப்பாங்க. இன்னைக்கும் திருச்செந்தூருக்கு வந்து நல் நிறைய பேர் வராங்க, உலகத்துல எங்கெல்லாம் இருக்காங்களோ வராங்க திருச்செந்தூருக்கும். ஸோ அந்த திருச்செந்தூர் ஆஹ் இப்ப இருக்கக்கூடியது ஒரு காலத்துல வந்து அது அஹ், ஸ்ரீலங்கா இது எல்லாமே ஒன்னாதான் இருந்திருக்கு. அப்போ அஹ் இப்ப மணப்பாடு அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அது வந்து மணப்பேடு அப்படின்னு தான் அந்த காலத்துல அதுக்கு பேராம். ஸோ மணல் வந்து அப்படி மேடு மாதிரி இருக்கிற அந்த இடத்துலையும் இந்த ஸ்ரீலங்கா அந்த அழகாபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த சூரசம்ஹாரம் மணப்பேடுல தான் நடந்திருக்கு. ஒரு படம் கூட வந்தது இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த படம் அங்கே மணப்பாடுல தான் எடுத்திருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் நாங்கள் அந்த ஊர், நாங்கள் நிறைய அங்கெல்லாம் போயிருக்கோங்கிறதுனால எங்களால் நல்லா ரிலேட் பண்ண முடியுது. ஆஹ் அந்த சூரசம்ஹாரம் வந்து ஆறு நாட்கள் முருகன் வந்து கடுமையான ஒரு தப்ப தபஸ் இருந்து சூரபத்மனை வந்து வதம் பண்றார். ஸோ இந்த அவருக்கு கொடுத்த அந்த வேல் யாரு கொடுத்தா? பார்வதி தேவி தான் ச- முருகப்பெருமானுக்கு வேலை வந்து கொடுக்குறா. முதல்ல வந்து தாரகாசுரன், அவர் வந்து யானை முகத்தோட இருப்பாரு. இப்ப சுவாமி வந்து பாத்தீங்கன்னா இந்த அரக்கர்களை எல்லாம் வதம் பண்றார் இல்லையா, இந்த வதம் பண்றது வந்து பிரதட்சணமாவே வரமாட்டார். ஏன்னா சுவாமியை நம்ம வந்து கோவில்ல சுத்தி வரோம்ல, ஸோ சுவாமியை நம்ம கோவில்ல சுத்தி வர்றது எதற்காகன்னா சுவாமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு. அப்பிரதட்சணம் அதனால தான் சுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த அரக்கர்கள் எல்லாம் சுவாமி அப்பிரதட்சணமாக தான் சுத்தி வருவாங்க. ஏன்னா இப்படி ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தினாதான் சுவாமி அருள் கிடைக்காது. அப்போ சுவாமி வதம் பண்றதுக்கும் அவருக்கு வந்து ஈஸியா இருக்கும். அப்போ முதல்ல வந்து ஆஹ் யானை முகன் வரார். யானை முகன் வடிவில் தாரகாசுரன் வரார். தாரகாசுரனை இவர் வதம் பண்ணிடுறார். ரெண்டாவது வந்து சிம்ம முகத்துடன் வரார், சிம்மமுகன் வந்து வரார். ஸோ அவரையும் சுவாமி வதம் பண்றார். மூணாவது தான் சூரபத்மன் வரார். ஸோ சூரபத்மன் வந்த உடனே அவரை வதம் பண்ணும் பொழுது இதுல வந்து நம்ம ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் இந்த கந்த சஷ்டியில அப்படின்னா, இறைவனிடத்தில் யார் தன்னை தவறை உணர்ந்து சரணாகதி சுவாமியினுடைய திருப்பாதத்தை பிடித்து நீயே கதி, நான் வந்து பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம மனசார இது பண்ணா அது எவ்வளோ பெரிய அரக்கனா இருந்தாலும் சுவாமி என்ன பண்றார், தன்னுள்ள அடக்கிக்கிறார். ஸோ அவர் என்ன பண்றாரு, சேவலும் அந்த சேவலை வந்து கொடியாகவும் மயிலாகவும் ஆம், அவர் வந்து தனக்குள்ளேயே வச்சுக்கிறார். அப்போ இறைவனிடத்தில் நம்ம முழுமையாக எப்படி சரணாகதி அடையிறது அப்படிங்கிறது தான் இந்த சஷ்டியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. அவ்வளோ பெரிய சூரபத்மன் வந்து ஆறு நாட்கள் போர் புரிந்து அவனை வதம் பண்ணியிருக்காரு. அப்போ அவன் எவ்வளோ பெரிய அசுரனா இருக்கணும், அவன் எவ்வளோ பெரிய வீரனா இருக்கணும் இல்லையா? அந்த வீரனை இவர் வதம் பண்ணி தனக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிறார். அதனால தன்னுள் அடக்கி முருகப்பெருமான் அவங்களுக்கு சரணாகதி அடைஞ்சு அவரினுடைய சேவல் கொடியாகவும் மயிலாகவும் வாகனமாகவும் இருக்கிறாங்க. என்ன ஒரு அழகான கான்செப்ட் இல்லை இந்த சஷ்டி அப்படிங்கிறது. ஆறு நாட்களும் இந்த போர் வந்து நடக்குது. ஸோ இந்த போரை போய் பண்ணக்கூடிய முருகப்பெருமானின் பெயர் வந்து ஜெயந்திநாதன் அப்படின்னு பேர். திருச்செந்தூருக்கே ஜெயந்திபுரம் தான் பேர். ஸோ இந்த ஜெயந்திநாதன் தான் போய் சண்டையெல்லாம் போடுறாரு. வெற்றி அப்படின்னாலே ஜெயந்தின்னு அர்த்தம். ஸோ ஜெயந்திநாதர் முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு அவர் வந்து மூவர் சமாதி போகிறார். மூவர் சமாதியில் அங்கே என்னன்னா, இப்போ இவ்வளோ தூரம் நடக்கிறது, போரெல்லாம் நடக்கிறது இல்லையா, இதில் இப்போ அவர் வந்து தனியாகத்தான் வர்றார். வள்ளி தெய்வானை கூட வரமாட்டாங்க. ஸோ போரெல்லாம் முடிஞ்சு அவர் வந்து ரொம்ப உக்ரமாக இருக்கார். நேராக அவங்க எங்கே வராங்க, சகஸ்ரலிங்கம் இருக்கக்கூடிய அந்த மண்டபத்துக்கு வந்து சுவாமிக்கு வந்து ஃபுல்லாக கலசாபிஷேகம் நடக்கும், சங்காபிஷேகம் எல்லாம். ஏன்னா அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கான். நீங்கள் சிக்கலில் பார்க்கலாம், சிக்கலில் வந்து அப்படியே போர் முடிஞ்சோடனே சுவாமிக்கு முகமெல்லாம் வேர்க்கும். இன்றைக்கும் நடக்கிறது அது. அப்படியே துணியால் ஒத்தி எடுப்பாங்க முகத்தை, சிக்கல் சிங்கார வேலனுக்கு. இங்கே திருச்செந்தூரில் வந்து ஃபுல்லாக சகஸ்ரலிங்கம் பக்கத்தில் அங்கே வந்து புல்லரிக்குது எனக்கு சொல்லும் போதே, வந்து ஃபுல்லாக சுவாமிக்கு வந்து அபிஷேகம் நடக்கும், அவருடைய கோபத்தை தணிச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கே வராங்க, தேவயானை அம்மையார் வந்து அந்த தபஸ் மண்டபத்துக்கு வராங்க. சூரசம்ஹாரம் அன்னைக்கு சாயங்காலம் தபஸ் மண்டபத்துக்கு வர்றவங்க அவங்க வந்து ஃபுல்லாக தபஸ் பண்ணுறாங்க முருகனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ எதுவுமே யாருக்குமே ஈஸியாக கிடைக்கிறது இல்லை, கஷ்டப்பட்டு தான். தெய்வானை கூட தன்னை வருத்தி த வந்து தபஸ் இருந்து தான் முருகனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா. அதனால் நாம் ஒரு வரன் தேடும் பொழுதோ இல்லை ஒரு கல்யாணத்துக்கு அலையும் பொழுதோ நம்மளும் அந்த டிஜெக்ஷன்லாம் வரவே கூடாது. நம்ம கஷ்டப்பட்டு அலைஞ்சு ஒரு ஒரு விஷயத்தை ஸ்ரத்தையாக பண்ணும் பொழுது அதற்கு பலன் கண்டிப்பாக இருக்கும். இப்போ வள்ளி வந்து தெய்வானை வந்து தபஸ் மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. ஜெயந்திநாதர் உள்ளே போயிடுறாரு. ஜெயந்திநாதர் உள்ளே போனதுக்கப்புறம் எந்த மூர்த்தி, ஏன்னா திருச்செந்தூரில் மொத்தம் மூன்று மூர்த்திகள் உண்டு, சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கன்னு. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரவிடங்கன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறார் தேவயானையை. ஸோ இந்த சூரசம்ஹாரம் வந்து முடிஞ்சு அன்னைக்கு தேவயானை வந்து தபஸ் பண்ணுறா. தபஸ் பண்ணி மத்தா நாள் சாயங்காலம்தான் கல்யாணம் நடக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு சஷ்டி விரதத்தை முடிக்கணும்னா திருக்கல்யாணம் முடிச்சுதான் அந்த விரதத்தை முடிக்கணும். சில பேரெல்லாம் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே முடிச்சிடுறாங்க. மற்ற நாள் வந்து திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிறாங்களே, விரதத்தை வந்து முடிச்சுக்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே சஷ்டி விரதத்தை முழுமையாக இருக்கிறவங்க வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சு தான் அந்த விரதத்தை வந்து முடிச்சுப்பாங்க. ஸோ திரு திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா தேவயானையை வந்து சுவாமி மறுநாள் சாயங்காலம் குமரவிடங்கன் அப்படிங்கிற திருநாமத்தில் தான் தேவயானையை கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை அழைப்பு, வெளியில் போவாங்க இல்லையா, ஊர்வலம் போவாங்க இல்லையா, மஞ்சள் தண்ணி ஊற்றுறது அப்படிங்கிறது திருச்செந்தூரில் வந்து ஒரு வைபவமாகவே நடக்கும். ஸோ எங்கள் வீட்டு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி அவர் வந்து வீதி உலா வராருன்னு சொல்லி மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி அங்கே வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஸோ சஷ்டி அப்படிங்கிறது ஒரு பத்து நாள் திருவிழாவாக திருச்செந்தூரில் வந்து நடைபெறுகிறது. தெய்வயானை திருமணத்தை பார்க்கறதுக்கு எல்லாருமே வராங்க. யார் வந்து முருகப்பெருமானை கைப்பிடிச்சு கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமனான பெருமாள் தான். ஸோ திருப்பரங்குன்றத்தில் தான் தெய்வயானையை கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் நடக்கிறது, திருப்பரங்குன்றத்தில் திருக்கல்யாணம் நடக்கிறது. அதனால் திருப்பரங்குன்றத்தில் தெய்வயானை கல்யாணத்தை பார்க்கறதுக்கு எத்தனையோ பக்த கோடிகள் வந்து போவாங்க. அண்டு முருகப்பெருமானுக்கு வந்து அங்கே அந்த திருப்பரங்குன்றம் கோவிலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஒரு அமேசிங் டெம்பிள். எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. படிக்கட்டு ஏறி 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 தான் வந்து போகணும். அது ஒரு குடைவரை கோவில். ஸோ பெருமாள் வந்து அங்கே வந்து கையை பிடிச்சி திருக்கல்யாணம் பண்ணி கொடுக்குறார் முருகப்பெருமானை. தேவயானைங்கிறவ இந்திரனினுடைய மகள். ஸோ இந்திரன் வந்து முருகப்பெருமான்கிட்ட சொல்கிறார், நீங்கள் சூரபத்மனை வதம் பண்ணி எங்களை எல்லாரையும் நீங்கள் வந்து இந்த தேவர்கள் எல்லாரையும் நீங்கள் காப்பாத்துனீங்கன்னா தேவேந்திரனான நான் வந்து என் மகளை உங்களுக்கு பரிசாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ முருகன் வந்து சூரபத்மனை வதம் பண்ணதுக்கப்புறம் இந்திரன் வந்து பரிசாக தன்னுடைய மகள் தேவயானையை முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். ஸோ திரு தெய்வயானை கல்யாணம் ஐப்பசி மாதத்துலேயும் வள்ளி திருக்கல்யாணம் பங்குனி மாதத்துலேயும் நடைபெறும்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பு. சூரசம்ஹாரம் எப்படி வந்தது, ஏன் வந்தது, முருகர் வந்து எப்படி வதம் பண்ணார் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. அதோட மட்டும் இல்லாம திருக்கல்யாணம் வரைக்கும் சொல்லியிருக்கீங்க. முழுமையான கந்த சஷ்டி அப்படின்னா அந்த திருக்கல்யாணத்தோட தான் முடியுது இல்லையா?
ஆமாம். ஸோ கல்யாணம் ஆகாதவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே தெய்வயானை திருக்கல்யாணம், குட்டி முருகன் கோயில்னா கூட அங்கே தெய்வயானை திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி திருக்கல்யாணம் பண்ணுற இடத்துல மாலை வாங்கி கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வள்ளி தெய்வயானை இருக்கிற முருகனோட, ஏன்னா முருகன் வந்து எப்போவுமே தனிச்சு இருக்கவே மாட்டார், வள்ளி தெய்வயானையோட சேர்ந்து தான் இருப்பார். நீங்கள் நாலு மாலை வாங்கிட்டு போங்க.
ஒரு மாலை வந்து ஒன்று தேவயானைட்டையோ வள்ளிட்டையோ நம்ம போடலாம். அந்த ஒரு மாலையை நம்ம வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த தேவயானை திருக்கல்யாணத்துக்குள்ளே உங்களுக்கும் கழுத்தில் மாலை இருந்து ஒரு திருக்கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. நான் இந்த மாதிரி இந்த பரிகாரம் நான் சொல்லி நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, இல்லை மேரிட்டல் லைஃப்பில் பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியாக இருக்கீங்க, இது போய் பண்ணுங்க தெய்வயானை திருக்கல்யாணத்தில். உங்களுக்கு அடுத்த வருஷம் இந்த சஷ்டிக்குள்ளே உங்கள் வீட்டில் கல்யாணங்கள் வரும்.
சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.